எம்பிட்டு நேரம் தான் கார் ஓட்டிட்டு இருக்கான். போர் அடிக்கல சான்சிராணி மேடம்?
ஆமாம், போரடிக்க தான் செய்து என்ன செய்ய? சரி இருக்கட்டும், உங்ககிட்ட மொத்தம் எம்பிட்டு பணம் இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
சான்சி மேடம் இப்பதானே சொன்னேன் ரெண்டு கோடி. அதுல ஒரு வீட்டை வாங்கி வச்சிருக்கேன் எழுபது லட்சத்துக்கு. ஒரு கோடி முப்பது லட்சம் இருக்கும். அதுல கொஞ்சம் செலவாயிருக்குன்னு வச்சுக்கிடுங்களேன்.
ஏ அப்போ எம்பிட்டு கம்மியாக வச்சிருக்கிய? சியாய் பிச்சைக்காரியா இருப்பிய போலிய. வெறும் ஒரு கோடி தான் இருக்கு போலுக்கு.
ஆமா, அதுக்குதான் உங்ககிட்ட குவாட்டல் வாங்கி பெரிய பணக்காரி ஆகலான்னு வந்துட்டு இருக்கேன்.
இந்த கார் ஓட்டுறவன் ஒரு புரியாத புதிராக இருக்கான். அவன்கிட்ட போய் உட்காந்து சித்த நேரம் பேசுவோம்.
சான்சிராணி மேடம் எங்க போறீங்க?
ஏம்மா முன்னாடி சீட்டில் உட்காரதாம டிரைவருக்கு தூக்கம் வந்து வாயை பழந்துட்டானா நம்ம எல்லாம் போய் சேர வேண்டிதான்.
டிரைவர் வாயை பிளக்கிறது இருக்கட்டும், நீங்க காலை பிளந்து விழுந்து செத்துறாதியோ.
ஏன் பிச்சைக்கார பையல, கார் சூப்பராக ஓட்டுத, வீட்டு வேலையெல்லாம் செய்த, உண்மையை சொல்லு, நீ யாரு யாரு பாம்பேல என்ன செஞ்சுக்கிட்டு இருந்த?
பாம்பே வா, அது எங்க இருக்கு?
அவன்கிட்ட போட்டு பேசி கிடக்காதியா. உண்மையிலே பிச்சைக்கார பையன் அவனே பாவம். பத்து ரூபா பிஸ்கட் கொடுத்தா போதும், எவ்வளவு வேணாலும் செய்வான்.
ஏ பிச்சைக்கார பையல உண்மையே சொல்லு, இவ துட்ட சுருட்டிட்டு போதானே நீ வந்திருக்க? ஆ உன் மோரையில் எழுதி ஒட்டியிருக்க நீ பிராடு பையனு.
எலிஃபண்ட் மேடம், இவங்க என்னெல்லாமோ பேசுதாங்க, தப்பு தப்பா பேசுறாங்க.
தப்பு தப்பா பேசாவளா? அப்ப இவங்களுக்கு அந்த பிச்சைக்கார பிள்ளை பிடிச்சிட்டு போலயே, அதான் அவன் கிட்ட போய் உட்காந்து ஒட்டிக்கிட்டு இருக்காவோ. பரவாயில்ல, ரெண்டு பேருக்கும் முடிச்சு வச்சுட்டு அவனும் கோடீஸ்வரன் ஆயிட்டு போயிருவான். ஐயா, அவன் கோடீஸ்வரனானா எனக்கு யாரு வேலை செய்யறது? சரி, இப்ப யாருதான் புருஷரை நல்லா வச்சிருக்காளவோ, எவ்வளவு வேலைக்காரனை தானே வச்சிருக்காளவோ. ஒரு உப்புக்கு சப்பா இருந்துட்டு போட்டுமே. ஆமா, மேடத்துக்கு ஒரு நல்ல புருஷன் வேண்டாமா? அவங்க என்ன பேசினாலும் நீ கேட்டுட்டு ஈரி. ஆ, வேற அதுலயும் காட்டி உனக்கு என்ன வேலை இருக்கு?
உண்மையே சொல்லிரு, நான் போலீஸ்லாம் வச்சிருக்கேன், கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்க ரெண்டு கண்ணு முடியும் பிடிக்கி தின்னுபிடுவேன்.
உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க, என்னோட வேலையை பார்க்க விடுங்கோ. எங்கேயாவது முட்டிருவேன். நானே ஹண்ட்ரட் ஸ்பீட்லயே போயிட்டு இருக்கேன்.
நம்ம அஜித் குமாருக்கு அடுத்து கார் ஓட்டுறது நம்ம பிச்சைக்கார பையன் தான்.
உன் பேர் என்ன? ஆ உனக்கு ஒரு பேர் வைக்கணுமே, பேர் இருக்கா இல்லையா?
மேடம் என்ன பிச்சைக்கார பையன் பிச்சைக்கார பையன் தான் கூப்பிடுவாங்க. எனக்கு பேரே எனக்கு மறந்து போச்சு.
இனிமே உன் பேர் ஜிம்மி, நான் அப்படிதான் கூப்பிடுவேன் வந்துக்கிட்டு.
எங்க எலிஃபண்ட் மேடம் மட்டும்தான் எனக்கு பேர் வைக்கணும், வேற யாரும் வைக்க கூடாது. ஆமா சொல்லிட்டேன்.
ஏக்கா இவன் எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு கிடக்கானே, இது ஒப்பேராது போலையே. கோட்டலு பிளானு கேன்சலு.
என் பிச்சைக்கார பையல, அவங்க என்ன சொன்னாலும் நீ கேட்கணும். ஆமா சொல்லிவிட்டேன், சும்மா ஏத்து பேசிட்டு கிடக்காத.
சரி எலிஃபண்ட் மேடம்.
ஆ மூஞ்செல்லாம் தூக்குதான், மூஞ்சி தூக்கு தெரியுமா உனக்கு? கோவத்தை பாரு, நல்ல பாட்டு போட்டு விடு. காசு பணம் துட்டு மணி மணி அதை போட்டு விடு.
அதெல்லாம் இல்ல. எலிஃபண்ட் மேடம் ஊட்டி வரப்போகுது.
பிஆர்எஸை பிடிச்ச புருஷனை விற்றுருக்காம்மா. இப்படி பொம்பளை நான் எங்கிட்டும் பார்த்ததில்ல. எனக்கு ஒரு புருஷன் இருந்தால் நானாவது விற்றுருப்பேன். சை, ஒரு பயலும் இல்லாமல் போயிட்டானவோ, பீச்சக்கார பயலுவோ.
எப்ப என்ன குளிர் இடுக்கி ஊட்டி ஊட்டி தான் பத்துக்கிடுங்க.
எப்ப அனுமதி நல்லா கேட்டுக்கணுங்க. ஊட்டி மட்டும் இல்லை, எனக்கு வெளிநாட்டிலையும் ஹோட்டல் இருக்குது. எல்லாத்தையும் நம்ம வாங்கி போட்டு நம்ம இந்த அம்பானி இருக்காவோ பற்றியெல்லாம் அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு கூப்பிடுற அளவுக்கு ஒரு பெரிய பணக்கார ஆளாக நம்ம மாறிடணும். நம்ம பேரை சொன்னால் நாலு பேருக்கு தெரியுத மாதிரி நம்ம ஒரு பணக்காரியாக மாறணும். நீங்களும் சிங்கிளு, நானும் சிங்கிளு, சிங்கிளும் சிங்கிளும் சேர்ந்தா நல்ல சிங்கி அடிக்கலாம் பார்த்துக்கிடுங்க.
சரி பேசிட்டே இருக்காதியோ, வாங்க நம்ம வாங்கி போட போய் கோட்டையில போய் பாப்போம்.
இப்போ இந்த வாடகை ஆற்றுலையும் மேலே பனியனோடு நிற்கான். இவன் மனுஷனா இல்லை பியாயான்னு தெரில. போ காரை கொண்டு பார்க் பண்ணு, ஹோட்டல் வந்துட்டு.
ஆ சரி.
பானுமதிக்கா வாங்க நம்ம போவோம். எனக்கு இவனை பிடிக்கவே இல்லை தெரியுமா? இவன் மொழியே சரியில்லை, ஒரு மாதிரி முழிக்கான்.
உங்களை சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கான்னு நினைக்கேன்.
தூர போங்க அங்கிட்டு. நம்ம சிங்கிளாக தான் சாவணும். சைட் அடிப்பா நம்ம சைட்டு கண்ணை நோண்டி திண்டு போடுவோம் பார்த்துக்கிடுங்க.
எதுக்கு வீணா வெட்டி கதை, வாங்க குவாட்டல்ல பாப்போம்.
குவாட்டல் குவாட்டல்னு அலையுதாம்மா. சரியான பணத்தை பிடிச்சவ. நானே சும்மா ஒரு குவாட்டலை காட்ட போகிறேன். எவங்கிட்டங்க வக்கு இருக்கு குவாட்டல் வாங்கணுமாமே. நானே நாளைக்கு துங்க இட்லிக்கு துட்டு இல்லாமல் திரியுதேன். இவளை வச்சு ஒரு பத்து நாளைக்கு ஓட்டிட்டு இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு ஓடிடணும். என் பேரே முதல்ல ஜான்சிராணி கிடையாது, வீரமாக இருக்கட்டும்னு அந்த பேரை வச்சு விட்ருக்கேன். இவ எங்கே தேடனாலும் கிடைக்க மாட்டோம்ல. ஆம்பட்டி சுட்டிட்டு ஒரே ஓட்டம் பறந்துருவேன் சொயிங்கன்னு. இந்த கோட்டில் தான் பார்த்துக்கிடுங்க நம்ம வாங்க போகிறோம். வேலைக்கு வந்திருக்கு, நல்ல ரேட்டுக்கு வந்திருக்கு.
ஏ அப்பா எத்தான் பெரிய கோட்டலு இது எதுக்கு விக்கா? நல்ல மெயின்ல தானே கிடக்கு.
குவாட்டல் ஓனர் நமக்கு நல்ல ஃப்ரெண்டு பார்த்துக்கிடுங்க. எதாக இருந்தாலும் நம்மக்கிட்ட தங்கச்சி தங்கச்சின்னு ஒரு கூட பிறந்த தங்கச்சி போல் கேட்டுருவார். மவளுக்கு கல்யாணம் வைக்கும்போது கூட மாப்பிள்ளை என்னைய தான் பார்க்க சொன்னார். அம்பிட்டு நல்ல மனுஷன். ஹோட்டல் வேலைக்கு வர்றது மாதிரி வாங்கி போடுனாரு. நீ ஏன்ட்டு ஏகப்பட்ட ஹோட்டல், அம்மா அங்கே ஹோட்டல் இங்கே ஹோட்டல்னு எல்லா இடமும் ஹோட்டல் வாங்கி போட்டேன் பார்த்துக்கிடுங்க. என்ன பண்ணேன்னு தெரில. அதான் சரி ஊருக்குள்ளே விசாரிக்கும் போது நீங்கள் நல்ல புது பணக்காரின்னு சொன்னாவ. சரி பார்ட்னர்ஷிப் போட்டு வாங்குவோம், ஒரு ஆள் கவனிச்சுக்கிட்டு இருப்பாவல்ல. எனக்கு ஊர் பூரா ஹோட்டல் தான் பார்த்துக்கிடுங்க.
எக்கோ இந்த கோட்டல் என்ன விலைக்கு தருவாவோ?
அவர் சொல்லுவாருமா அஞ்சு கோடி பத்து கோடிம்பாரு. நான் சட்டை பிடிச்சி காட்டுப்பிடுவேன். இங்கே பாருங்கண்ணே, என் ஃப்ரெண்டு தான் பார்த்துக்கிடுங்க பானுமதி. ஒரு கோடிக்கு குடுப்பியெல்லாம் மாட்டியலான்னு கேட்பேன். உடனே கையில் இது விட்டு தந்துடுவார்.
அப்படியாக்கா உங்களுக்கு அவ்வளவு பவரா? ஏக்கா அப்ப இன்னும் கொஞ்சம் குறைச்சி வாங்கிட்டாங்களே, ஒரு பத்து லட்சத்துக்கு வாங்கிட்டாங்க.
நல்லா இருக்க. எப்படி பெரிய ஹோட்டல் பத்து லட்சத்துக்கு கொடுத்துட்டு அவரு வளைச்சு நக்கிட்டு தெருவில் எப்படி படுக்க முடியும்? ஆள் மேல வெறுப்பா அப்படிலாம் கொடுக்க மாட்டார்.
சரி சரி, கோவப்படாதுங்க. இந்த ஹோட்டல் மட்டும் வந்துட்டுனா சூப்பரா இருக்கும். இக்க நல்லா ஓடுமா? ஓடாத ஓட்டையை நம்ம தலையில கட்டிடுவானோ?
ஏன் அவர் பெரிய அரசியல்வாதியம்மா, பணக்காரன். நீ என்னத்தை உளறிட்டு கிடக்க? அதெல்லாம் சூப்பராக ஓடும், வாங்கி அப்புறம் பாரேன். சரி வாங்க உள்ளே போவோம். எப்போ இந்த குவாட்டலன்னா இன்னைக்கு தானே நேரில் பார்க்க எம்பிட்டு பெருசாக இருக்குது. ஏப்பா அந்த ஓனர் என்னைய பார்த்தா செருப்பு கொண்டு அடிச்சு போடுவான். யாருட்டி நீனு? ஆமாம், நம்ம நல்ல காதை அளந்து விட்டுட்டு அடக்கம்.
இங்கிரு பெரிய இடம் அந்த அக்கா, மரியாதையோடு நடந்துக்கோ. நல்ல போஸ்ட் கார்லட்சன் வாங்கி போட்டு கொடுத்து ஐஸ் வச்சுக்கிட்டோம்னே நமக்கு நிறைய காரியம் ஆக வேண்டியது கிடக்கு. மெண்டல் மாதிரி ஏதாவது வேலையை பார்த்து விட்டுறாத.
சரி எலிஃபண்ட் மேடம்.
ஏம்மா பானுமதி சீக்கிரம் வாமா. நமக்கு எப்பவுமே இந்த குவார்ட்டரில் ஃப்ரீயாக தான் டிக்கெட்டு பார்த்துக்க. ஒரு நாள் நான் ரூம்பு போட்டு காசு கொடுத்து தங்கினதில்ல. இப்போ நம்ம எல்லாரும் வந்திருக்கோம், அப்படி பண்ணோன்னா அது நல்லது கிடையாதம்மா. அதெல்லாம் ரூம்பு போட்டுரு, ஆளுக்கு ஒரு ஒரு ரூம்பு போட்டு விட்டுரு.
வாங்க முதல்ல உள்ள போய் பார்ப்போம்.
இம்ம இந்த பேதியில் போகிறளவோ இங்கிலீஷ்லலாம் பேச கோட்டு சூட்டு போட்டுலாம் நிற்கானுவோ, நமக்கு ஒரு தாளியும் தெரியாத. சரி நம்ம என்னத்தையும் சமாளித்து விடுவோம். எப்படியும் குவாட்டலுக்கு ரூம் இவ தானே போட போறா. அப்போ அனுமதி மூணு ரூமு போட்டுறாம்மா.
சாம்சாமி மேடம், மூணு ரூம் என்ன ரேட் வரும்?
ஏம்மா ஒரு ரூமு பத்தாயிரம் ரூபாயாம்மா அங்கே போட்டு இருந்தது பார்த்தேன்.
ஏ கடவுளே, அம்பிட்டு காசுல கிடையாது பார்த்துக்கிடுங்க. மூணு பேரும் ஒத்த ரூம்ல இருப்போம். அது எதுக்கு? மூணு ரூம் பன்னெண்டு பன்னெண்டு பன்னெண்டுனா மூணு பன்னெண்டு எவ்வளவு இருங்க? அவன்கிட்ட கணக்கு கேட்டுவாரே. பிச்சைக்காரா, மூணு வாட்டி பன்னெண்டு எவ்வளவு?
Twelve into three six three thirty six thousand madam.
தமிழ்ல சொல்லியாளு.
முப்பத்தி ஆறாயிரம்.
எப்பே அம்பிட்டு காசெல்லாம் ரூமுக்கு கொடுக்க முடியாது. ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறாயிரம் மாமே. நீங்க பேசாம வாங்க மேடம், நம்ம பணக்காரி ஆன அப்புறமா நம்ம இதெல்லாம் போடுவோம். ஒரு ரூம் தான் பார்த்துக்கிடுங்க.
நீ இப்படி பிச்சைக்காரத்தனம் பார்த்தீங்கன்னா நீ பணக்காரி ஆகவே முடியாது. எனக்கு என்ன எப்படியும் போ.
எச்எச்மி மேடம், ஒத்த ரூம்பு, ஒரே ஒரு ரூம்பு, ஒத்த சாவி கொடுங்க. எங்க ரூமுக்கு நாங்க போறோம். எவ்வளோ? பன்னெண்டாயிரமா? ஏ அப்ப பியாது எடுப்படுவோம். சம்பளத்தை இங்கே ஒரு நாளே வாங்கிடுவோம் போலக்குப்பா. ரூம் போட்டாச்சு, வாங்க போவோம்.
பத்து பைசா எடுக்கிறதுக்கு என்ன சாவு சாவுதா? இவட்ட இருந்து ஒரு கோடி முப்பது லட்சத்தை எடுத்துட்டு போகிறதுக்குள்ள எனக்கு நாக்கு தள்ளி செத்து கிடப்பேன் போலுக்கு.
எப்ப ரூம்பு மாளிகை கணக்கா இருக்க? மூணு தலைவணி பிடிச்சிருக்கவும் மூணு பேருக்கா? இந்த பிச்சைக்கார பையன் நம்மகிட்ட படுக்க விட்டா ரொம்ப ஆக்கமா தான் இருக்கும். என்ன லட்சணம் இவர் பிச்சைக்கார பையல. நானும் மேடமும் கட்டில இப்படி பண்ணி கீழே படுக்கணும்னே.
என்ன லட்சணா, நீ ஏன் கூட படுக்க போறியா? நீ ட்ரம்மு கணக்கா இருக்க, அம்பிட்டு இடத்தையும் பிடிச்சிக்கிடுவ. போ, நான் தான் மேலே பிடிப்பேன். ஆமாம், நான் வெளியூர்லேருந்து வந்திருக்கேன், உனக்கு குவாட்டெல்லாம் வாங்கி தர போகிறேன். என்னையும் இப்படி தான் நீங்கள் நடத்துவீங்களோ? கீழே படுத்துட்டு பாரியா, அது எந்த பிச்சைக்காரன் கொண்டு போய் படுத்துக்கோ.
என்ன பேச்சு பேசுதீங்க? அவன் கூட போய் படுத்துட்டது, அவன் பிச்சைக்காரன், நான் பெரிய கோடீஸ்வரி. அவன் அவன் தரையில படுப்பான், நான் அந்த சோபால படுக்கட்டும், பாத்துக்கிடுங்க.
சரியம்மா, ஏதோ ஒன்று பண்ணி தொலைங்க. எனக்கு புல் பெட்டு வேணும்னு சொல்லிவிட்டேன். நான் யாரோடையும் ஷேர் பண்ண மாட்டேன்.
இங்கிரு பெரிய இடம், நல்ல காக்கா பிடிச்சு வச்சுக்கிடணும் பாத்துக்கிட, சரியா? ஆ, அவங்களுக்கு தேவையானது எல்லாம் வாங்கி கொடுத்து வச்சு நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கிடணும். அப்பதான் குவாட்டல் கிடைக்கும். புரிஞ்சுதா? புரிஞ்சு நடந்துக்கோ. போ, போய் நம்ம லக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கொண்டு ரூம்ல அடுக்கு.
சரி எலிஃபண்ட் மேடம்.
எப்போ எம்பிட்டு பெரிய ரூம், எம்பிட்டு பெரிய ரூமாக நான் என் வாழ்க்கையில் பார்த்துருப்பேனா? ரோட்டடியிலையும் தெருக்கடியிலையும் சாக்கடை நாதத்தில் உறங்கிட்டு கிடந்தவளுக்கு எம்பிட்டு பெரிய ரூம் கிடச்சிருக்கு. நல்லா உருண்டு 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 இங்கே இருக்கிற அம்பிட்டு சாப்பாடையும் சாப்பிட்டு முடிக்காமல் விட மாட்டேனா.
போறதுக்குள்ள எப்படியாட்டு அந்த குவாட்டரை எழுதி வாங்கிடணும்ப்பா. ஆமா, எழுதி வாங்கினே இவளை அடிச்சு பத்திடுவேன். இவளை பார்த்தால எரிச்சலா இருக்கு. எந்த நேரமும் தான் தான் பெரிய இவா கணக்கா பேசிக்கிட்டு கிடக்கா.
இவட்ட இருக்கிற ஒரு கோடியை முப்பது லட்சத்தையும் வாங்கிட்டு ஓடிரணும். ஆமாம், அது வரைக்கும் உறக்கமே வராது.